என்ன காரணத்துக்காக அல்லது எந்த அடிப்படையில இந்த மாதிரி ஜாதி பேரை வச்சுக்கணும்னு தோணுச்சு?
நான் கொஞ்சம் ப்ரைடா நினைக்கிறேன் இது.
எப்படி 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 எப்படி
எதுக்கு இத்தனை எப்படி?
ஃபுல்லாவே ஜென்ஸ் தான் கேஸ்ட் நேம் வந்து பின்னாடி வச்சுட்டு வராங்க. ஸோ அஸ் அ ஃபீமேலா எனக்கு வைக்கணும் சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதை இது மூலமா நான் தீர்த்துக்கிட்டேன். ஸோ அதனால வச்சிருக்கேன்.
எங்க கம்யூனிட்டியில இருக்கிற முன்னோர்களை வந்து தெய்வமா எல்லா கம்யூனிட்டியில இருக்கிறவங்களும் கும்பிடுறாங்க. ஸோ அந்த ப்ரைட் எனக்கு இருக்குது.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமையா
சொல்லணும்னா நிக்நேம்காக.
எது
நிக்நேமா நிறைய வைக்கலாமே.
இல்ல, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு வைக்க.
அதான் ஏன் பிடிச்சிருக்கு?
நாலு பேர் சொல்லி கூப்பிடணுங்கிறதுக்காக.
ஏன் சொல்லி கூப்பிடணும்?
உண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஏன்னா இங்க ஜாதி பேரை சொல்லி கூப்பிட கூடாதுன்னு பழக
நான் ஜாதின்னு நினைக்கல, அது நிக்நேமா தான் நினைக்கிறேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
எல்லா இடத்துலயும் நான் என்னோட காஸ்ட் நேமே வச்சிருக்கேன் தான். You take pride in your name. கி என் பேர் இப்படி இருக்கு. பத்து பேர் இருக்கும் போது you get differentiated. Okay இவ இது, ஓகே அவ அப்படி, அது மாதிரி.
அவா அவாங்கிறியே.
என்னோட ஜாதிக்கான அரசியல் அங்கீகாரத்துக்காக தான் இந்த பேரை வச்சிருக்கோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதியையும் சேர்த்துக்கிற கட்சி தான் ஜெயிக்குது. ஏன் ஆள் இவ்வளவு பேர் இருக்கான், ஓகே நான் ஒரு கட்சி அப்படி ஒன்றும் பெருசா ஜெயிக்கிற மாதிரி தெரியல. சோஃபார் ஜெயிக்கல.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன். எங்க ஊர்ல அல்லாவும் கும்பிடுவோம், கிறிஸ்டினும் கும்பிடுவோம், இந்துவும் கும்பிடுவோம், ஒரே இடத்துல சாப்பிடுவோம். எந்த ஜாதி மதமும் கிடையாது. இப்போ ஏன் வந்து அந்த தம்பி சொன்னாப்ல வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்ல, ஏன் சொன்னாங்க? இந்த மாதிரி தப்பான படம் எடுக்கிறனால தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதான் நான் கண்டுபிடிச்சது. நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சார், அப்போ இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி யாரையும் வெட்டலையாங்க சார்?
அதெல்லாம் கடை வெட்டல. எப்போ வெட்டாங்க? ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசு சம்பாதிக்கிறவங்க வழிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை?
அதான் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துருச்சா? ஏன் இப்ப கோவம் தவிர்த்தா என்ன பண்ணுவான்?
அடுத்தடுத்து ஒரு அஞ்சு படங்கள்ல வந்து அதே அரசியல் சமூக கருத்துக்கள் சொல்லும் போது அது வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு, சலிப்பும் ஏற்படுத்துது.
ரெண்டாயிரங்கள் ஆரம்பத்துல வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படம் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா சித்தரிக்கும் போது வரும்போது அது திருப்பி திருப்பி வரும்போது சலிப்பு தட்டல. பொம்பளை பொம்பளையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையா படங்கள் வந்தபோது சலிப்பு தட்டல. இன்னைக்கு ஒரு வந்து ஒன்னும் கேட்கல அவரு, நீ சேர்ல உட்காந்துருக்கல எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேட்கிறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தட்டுது.
இருநூறு பெரியார் இல்ல நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
சாதியில உங்களுக்கு மேலே மேலே இருக்காங்க, உங்களே ஒடுக்கிட்டே இருக்காங்க சார். அந்த பிரச்சனையும் பேசுங்க, இங்கேயும் வழி இருக்கு. நமக்கு இத்தனை வருஷமா போராடி வாங்கி உரிமை உங்க காஸ்ட் சொல்றீங்கல்ல, அது எல்லாமே போயிட்டு இருக்கு சார். நீ இருபது வருஷத்துல இந்த நீ அனுபவிச்சிட்டு இருக்கீங்க, அது இல்லாம போயிரும் சார்.
இப்ப நீங்க யார பாயிண்ட் பண்ணி பேசுறீங்க எனக்கு புரியல, சாரி.
உங்களுக்கு இங்க அரசியல் தெரிஞ்சிருந்தா அவர் என்ன பேசுறாருன்னு புரியும்.
பாவம் வீரனுக்கு தெரியவில்லை, இதை எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்தவில்லை.
நீங்க இன்னொருத்தர் வில்லனாக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தர் அடிக்கப்பட்ட அடுக்கன ஒடுக்கன ஒத்துச்ச அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இந்தியா ஃபுல்லா ஐம்பது சதவீதம் கிராமங்கள்ல மக்களுக்கு குடிநீர் தருவதில்லை, குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல பாத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படின்னும் போது பூனை கண்ணை மூட்டை உலகம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு, இப்ப நடக்கலங்கிறது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஏங்க எங்கெங்க நடக்குது அப்படி?
ஆர்டிஐல போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டதுல இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்றாரு.
தெரிஞ்சுக்கிட்டியா? இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர்றாரு.
இப்ப கார்ல வந்தா என்ன? அது
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு? மாறி வந்துருச்சுல, காலம் மாறுதுல. அன்னைக்கு என் தாத்தா கோவணம் கட்டினா இன்னைக்கு நாங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த படங்கள் வர்றதுனாலதான் சார் நாங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். நாங்க சொல்றேன், என் பேர் சதா சார், ஓப்பனா சொல்றேன்.
இருந்துட்டு போ.
இது எதுக்கு இப்ப பேச்சு?
சொல்றேன்.
இப்ப இது எதுக்கு பேச்சு?
ஜாதி வச்சு இப்ப நான்
இல்ல இல்ல அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் போறதுன்னு சொல்லிவிட்டீங்களே. நீங்க பார்த்த வரைக்கும் ஒண்ணும் இல்லைங்கிறதுனால பிரச்சனையே இல்லைன்னு எப்படி சொல்றீங்கன்னு அவர் கேக்குறார்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
இப்ப இந்த காலகட்டத்துல வந்து எங்க ஏன்னா எங்க ஏரியாவுல நான் கொங்கு பகுதியை சேர்ந்தவன்.
சரி.
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிறேன்.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்
சார். அதே கொங்கு பகுதியை சார்ந்தவங்க தான் சார் நானும். இன்னுமே எங்களோட சுற்று வட்டார கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது, சாதி பாகுபாடுகளும் இருக்குது.
எந்த ஏரியால இருக்கீங்க நீங்க?
ஏடா சொட்ட பயல, நான் எங்க போயிட்டு வந்தாலும் ஒன்னு சொல்லுமாடா.
உடுமலைப்பேட்டை
சார். கிடையாது சார்.
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
உடுமலை பகுதி தான்.
தினமும் பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை கால வெட்டுறாங்க சார். என்னைய விட மார்க் பத்து மார்க் எடுத்த நீங்க சொல்றீங்கல்ல கார்ல வந்துட்டான் அப்படிங்கிறது அதோட வேற வருஷம் தான் சார். என்னைய விட மார்க் அதிகமா என்னைய விட நல்லா
ஏதோ இடங்கள்ல நடக்குது நீங்க சொல்றது.
அந்த ஆள் என்ன சொன்ன?
கொங்கு பகுதியை சேர்ந்தவன்.
சரி.
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிறேன்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஏதோ ஒரு சில இடங்கள்ல நடக்குது நீங்க சொல்றது.
இங்க வா.
நீங்க ஒரு சில இடம் சொன்னதுனால வரிசையா எல்லா இடத்தையும் நீங்க சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, இப்ப இங்க ஏதாவது நடந்தாதான் ஒத்துக்குவீங்களா?
இப்பவும் சொல்றேன், ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் நடக்கு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அனைத்து இடங்களையும் நடக்கிறது.
அவர் என்ன சொல்றாப்லனா, இது அங்கங்க ஒண்ணு ரெண்டு நடக்குதுப்பா, இதை ஏன்பா பெருசுபடுத்துறீங்க? அது வந்து பிரச்சனை
காமிச்சு எச்ச வன்மத்தை தூண்டாதீங்கன்னு சொல்றேன்.
இனஃப்டா அடிச்சிடு.
இந்த வன்மம்லாம் இல்ல, இது என்ன இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஏன் சார், நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்றேன்.
இல்லைங்க, நீங்க சொல்லையிலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல்ல, அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும்.
அடி வாங்கி சாப்பிடறோம், மரியாதையா கூட்டி போயிரு.
ஒரு சில இடங்கள்ல நடக்கிறதுனால வந்து அதை பெரிதுபடுத்தக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. ஏன்னா அங்கங்க இப்படி மறைக்கப்படுறதுனால தான் ஒவ்வொரு இடங்களும் நடந்துகிட்டே இருக்குது. அப்ப நாங்க என்ன மறைக்கப்பட்டே இருந்தோம்னா எப்படி வந்து அது தீர்வு கிடைக்கும்னா என்னோட கேள்வி.
பதில சொல்றா.
சினிமால தான் அரசியல்ல சமூகத்தையும் காத்து கருத்துக்களை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது,
திணிக்க வேண்டாம்னு சொல்றேன். நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, ரோட்ல உட்காரு. நான் நூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை என்ன என்னை சார்ந்த மக்களுக்காக நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன்.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படிப்பட்ட நானு அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமால கொண்டு வரேன்னு நான் கேக்குறேன்.
சினிமாவே போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். அந்த சினிமாவை பார்த்து பதற்றப்பட்டு தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப.
மியூசிக்.
இந்த இவங்க கதர்ன மாதிரி எங்களுடைய குடும்பத்தில் ஒரு கதறல் வந்துடக்கூடாது சார்.
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
சார், இந்த உலகத்துல இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இந்த காதல் திருமணங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே பெற்றோர்கள் சம்மதத்தோட காதல் திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உலகமே மாறிக்கிட்டு வருகிற சமுதாயத்துல இன்னும் நம்ம வந்து மாறாம.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இன்னும் அவங்க இருக்காங்க.
நம்ம சமூகத்தை அந்த சமூகத்தினுடைய ஒரு அங்கத்தினர் உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர் ஏத்துக்காத போது ஒட்டுமொத்த சமூகம் ஏத்துக்கணும் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறது யதார்த்தமா ஆக முடியாது சார்.
அதான் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துருச்சா? ஏன் இப்ப கோவம் தவிர்த்தா என்ன பண்ணுவான்?
எடுத்த பிறகுதான் அதிகமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, ஏதாவது
அப்ப டேட்டா இருந்தா சொல்லுங்க.
தெரியாதா? தெரியாது சார். இதுக்கு மட்டும் மண்டையை ஃபாஸ்ட் ஆட்டுற.
என்னுடைய தாத்தா எங்க அப்பா காலத்திலேருந்தே ஜாதி யாரும் பார்த்தது இல்லை. பழக்கத்துல யாரோடையும் ஒண்ணு இந்த ஜாதியோட பழகணும் அந்த ஜாதியோட பழகக்கூடாதுங்கிறதே கிடையாது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் ஆபீஸ்ல வேலை பார்த்த போறேன், என் கூட வேலை பார்த்தவங்க என்ன ஜாதியை நான் யார்ட்டையும் கேட்டதே கிடையாது. ஆனால் திருமணம்னு வரும்பொழுது ஒரு சின்ன தயக்கம் இருக்கு.
நம்ம சாதிக்கார பையன்ல அந்த பாசம் இல்லாமையா போகும்.
இவங்க நான் கடந்த பேரியர், அந்த பேரியரை கடந்துட்டேன் அப்படின்னு சொல்ற பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தோட ஒரு ஒரு சேஞ்சஸ் தானே தவிர நம்ம நீங்க அது பெருசா அதை வந்து கடந்துட்டீங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஒருத்தர் என்னடானாக்கா என்னோட பிசினஸ்ல நான் வந்து பார்க்க மாட்டேன், பிசினஸ்ல பாத்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது சார், அப்புறம் நீங்க வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். நீங்க பெத்த புள்ள ஏதாவது ஒரு ஆசைப்படும் போது அவங்களுக்கு அது கிடைக்கலங்கும் போது உங்களால கொடுக்க முடியலங்கும் போது அது உங்க பசங்களுக்கான துரோகம் இல்லையா? அது
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீங்க வச்சுக்க ஜாதியே பார்க்கல, மதம் பார்க்கல, ஆனா அந்த பையனோ அந்த பொண்ணோ ஒண்ணுமே எதுவுமே பிரயோஜனம் இல்லை.
எது
கல்யாணம் பண்ணி கொடுங்க, இல்ல அவங்களுக்கு வாழ்க்கை துணையா கொடுங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா?
நீங்க பொருளாதாரம் பேசுறீங்க. என்னுடைய பையனோ பொண்ணோ ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டான்னு நீங்க நினைக்கிறது நினைச்சாங்க நினைக்கிறது தப்பு இல்ல. ஆனா அதுக்காக அடுத்த பையனை பிரயோஜனம் இல்லாத பையனோ பிரயோஜனம் இல்லாத பொண்ணோ சொல்றது ரொம்ப தப்பு.
இதுதான் தவறான விஷயம்.
பையன் நல்ல இடம், தங்கமான பையன், நான் விசாரிச்சுட்டேன், நல்லா சம்பாதிக்கிறான், அருமையான குடும்பம். இப்ப கட்டி கொடுத்தா என்னன்னு கேக்குறாரு.
கட்டி கொடுப்பேன், என்னோட உறவினர்கள் ஒத்துக்கொண்டால் மட்டும்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வேற்று ஜாதியில வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாக்கா டோட்டலா உங்களுடைய சொசைட்டியை கட் பண்ணிடுவாங்களே நினைக்கிறீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பாக்கு வெத்தலை மாத்துறதுக்கு மாமச்சனை வேணும் சார், தாலி மிஞ்சம் எடுத்து தரதுக்கு ஆள் வேணும்.
மறுபடியும் அதே தான் வரீங்க. நீங்க இப்ப சொல்லும் போது நான் தாண்டிட்டேன்னு சொல்றீங்க, ஆனா பேசும்போது என் சமுதாயத்தினர் என்ன என்ன சேர்ந்தவங்க தான் பேசுறீங்க.
இங்க வா.
பிற்பாடு அந்த குழந்தைங்களோட தண்ணி கூட எடுத்துட்டு போகும் பாத்தீங்களா, அந்த இடத்துல எந்த பங்காளி தண்ணி கூட எடுக்கிறது? அப்ப அந்த மாமச்சனுக்குள்ள சண்டை, ஏகப்பட்ட பிரச்சனைகள். இவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டா யார் பணத்தை தூக்கிட்டு போ, பணமே நடு ரோட்ல கடந்த விஷயங்களை நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
நான் கேள்விப்பட்டதில்லை சார்.
சாரி, எனக்கு தெரியாது
சார். இது நிறைய நடந்திருக்கு.
இல்ல நீங்க தப்பா நினைக்க கூடாது. நான் என்ன லண்டன்ல இருந்தா வந்தேன்? பாடைய சாதி மாத்தி நீ கட்டுனேங்கிறதுக்காண்டி தொட விட மாட்டேன்னு பணத்தை நிறுத்தி போட்ட கதை கடைசியா எப்ப நடந்துச்சு?
நமக்கு இப்ப எங்களோட ஏஜுக்கே தெரிஞ்சிருக்கு.
அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் அப்படி நடக்கிறது இல்ல.
ஆக்சுவலா இவங்க யாரும் ஜாதிய தாட் ரொம்ப உள்ளவங்களாம் கிடையாது. சின்னதாக ஒரு ஜாதிய மனநிலை இவங்களுக்கு இருக்கு. அதை மறுக்கிறப்ப என் மனசு தடுக்குதுன்னே சொல்ல மாட்டாங்க. வேற ஏதோ ஒண்ணு சொல்லி இப்பெல்லாம் சொன்னாங்கல்ல, இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது மாதிரி என்னென்னலாம் சொல்லி அவங்களுடைய இந்த மனத்தடையை அப்படியே ஹோல்ட் பண்ணிடுவாங்க.
ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி.
இந்த டாபிக்கே எடுத்துப்போம் சார். அரசியல் சமூக கருத்துள்ள படங்கள்னு வரும்போது அதை பத்தி மட்டும்தான் முதல்ல இருந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. நிறைய படங்களை இங்க எடுத்தவங்க நாங்களே இங்க உட்காந்துருக்கோம். எங்களை இங்க எத்தனை பேருக்கு நாங்க என்ன படம் எடுத்தோம், நாங்க எதை சார்ந்து பேசணுன்றது இங்க எத்தனை பேருக்கு தெரியுன்றதே தெரியல சார்.
இப்ப உங்கள்ட்ட பேசுறாருல, இவர் யாரு? இவர் என்ன படத்தை இயக்குனாரு?
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
ஜாதி ஒடுக்குமுறையும் சரி, இந்த ஜாதியை வந்து பெருமைப்படுத்தி பேசுற படமும் சரி, இந்த ரெண்டுமே இங்க வேணான்னு பேசுறவங்களும் இங்க இருக்காங்கன்ற.
எங்க எங்க கக்கன் காமராஜர் போல படங்களை பார்த்து அந்த மாதிரி படங்கள் எடுங்களேன்.
காமராஜர் படத்தோட டைரக்டர் பேர் என்ன?
தெரியாது சார்.
வெக்கமா இல்ல சிரிக்கிற?
அதுல காமராஜரா நடிச்சவர் யாரு?
தெரியாது சார்.
அந்த படத்துல அவர் பேசுகிற கோர் அரசியல் அல்லது மைய அரசியல்.
சார் மறந்துட்டு சார், ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து.
அப்படி பொத்திண்டி நில்லு.
ரொம்ப அடிமையில இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை வருஷம் தான் நாம சொல்லிட்டே இருப்போம்.
நீதி கதையில கடைசியில் அவனுக்கு நீதி கிடைக்கும். அதனாலதான் அது நீதி கதை. எனக்கு கிடைக்காத வரை அந்த கதை சொல்லப்பட்டு கொண்டுதானே இருக்கும்.
அப்படி அப்படி கிடைக்காத வரைக்கும் சொல்லணும்னா நீங்க வந்து டாக்குமெண்ட்ரியாவே எடுக்கலாமே.
ப்ரோ ஒரே ஒரு சந்தேகம், அந்த மாதிரி ஒரு பத்து டாக்குமெண்ட்ரி பேரை சொல்லுங்க.
எனக்கு அதிகமா தெரியாது.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும்.
டாக்குமெண்ட்ரி எடுன்னு சொல்றீங்க, அந்த பிரச்சனைகளை பத்தி டாக்குமெண்ட்ரி எடுத்தாலும் பார்க்க மாட்டீங்க.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இங்க இருக்கிறவங்களே அந்த டைம்ல சோசியல் மீடியா இருந்தா நாங்களே மீம் போட்டு அதை கலாய்ச்சிருப்போம்.
நவீன படித்த இளைஞர்கள் இந்த மாதிரி ஜாதி பேரை தங்களோடு சேர்த்துக் கொள்வதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆதிக்க சாதியில இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால அதை வைக்கவே முடியுது. அவங்க அதுல ஒரு பிரஸ்டீஜ் பாக்குறாங்க, அதோட பிரிவிலேஜா எடுத்துக்கிறாங்கன்னு தோணுது.
கரெக்டா கேட்டுவிட்டா.
ஆதிக்கம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சாதிகளால இன்னைக்கு வைக்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா வைக்க முடியாது. அதுதான் உண்மை.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் கலப்பு திருமணம் செஞ்சவங்க பெரிய ஜாதி. இப்ப ஜாதி பார்த்து கல்யாணம் பண்றவங்களே எனி செட்டியார் எனி முதலியார்ன்ட்டு ஒன்னாயிராங்க. ஏன்னா கிடைக்க மாட்டேங்குது.
நீங்க ஜாதியை தாண்ட முடியாதுன்னு சொன்னா நீங்களே கொஞ்சம் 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 இறங்கி வந்துட்டீங்க. கொஞ்சம் உட்பிரிவுகள்லாம் ஓகேன்னு வந்துட்டீங்க. அப்புறம் என்ன ஜாதி?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
Any branch of Chettiar, any branch of Reddiar போடுறேன்றீங்க. ஜாதியை கடந்துன்னு சொல்றீங்க எல்லாரும். எனி காஸ்ட் போடுங்களேன்.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
உங்க பக்கத்துலயும் வேற வழி இல்ல, இப்ப மாறிட்டீங்க, கிடைக்க மாட்டேங்குது. அதாவது ஜாதி வேணும்ன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த ஒரு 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 படி வச்சுட்டீங்க, நாங்க நிறைய படி வச்சுட்டோம், அவ்வளவுதான். ஒரு ஒரு ஜாதிகளுக்குமே அந்த உட்பிரிவுல கிடைக்காதால
நிறைய போடுறான்டா.
ஏன்னா இப்ப பொண்ணு மாப்பிள்ள கிடைக்க மாட்டேங்குதுங்கிறப்ப பரவாயில்லப்பா உட்பிரிவுலாம் சேர்த்து ஒண்ணுதான் அப்படின்னு வந்துட்டீங்கல்ல. உங்க தாத்தா கணக்குப்படி இது கலப்பு திருமணம் தான்.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
இப்ப நீங்களே மைண்ட் செட்ல ஒத்துக்கிறீங்களா எல்லாம் ஒண்ணுதானே?
ஆ ஒத்துக்கிறேன் நான்.
ஏன் உங்க தாத்தா ஒத்துக்கல?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ஏங்க இப்ப ஜாதி சங்கங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டா உட்பிரிவெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரே சங்கமா மாத்துறதுதான். ஸ்டேட் ஸ்டேட்டா போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
சரி சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். சேர்ந்து வாழணும், மனமார்ந்த வாழ்த்துக்கள், சிறப்பா இருக்கணும்.
அதை சொல்லிட்டு போடா.
எம்பிசி சேர்ந்துக்கிட்டீங்க. அதே போல நாளைக்கு தலித்துகளோடும் நீங்கள் சேர்ந்து கொள்வீர்களா? தாழ்த்தப்பட்டவர்களோடும் நீங்கள் சேர்ந்து கொள்வீர்களா?
காலம் தான் பதில் சொல்லும்.
இத மாதிரி ஒரு பிராடு பதில நான் பார்த்ததே இல்லை.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஜாதின்ற பேர் சொன்னோடனே உயர்வு தாழ்வுன்ற விஷயத்துக்குள்ள போவேனா?
ஜாதினாலே உயர்வு தாழ்வு தாங்க. அது
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
என்னோட நல்லது கெட்டதுல என் ஜாதிக்காரன் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவான்.
நம்ம நாட்டை தவிர வேற யாரும் நான் எந்த மாதிரி ஜாதி தேவைன்னு யாரும் சொல்லிட்டு தெரியல.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
எவ்வளவு வேணா பூசி மழுப்பலாம். அது அந்த திமிரு உங்களோட பிறப்பிலே வந்த அந்த ஒரு ஆதிக்கம் மட்டும்தான் உங்களால இப்படி வைக்க முடியுது தவிர வேற எந்த ரீசனும்
ஆதிக்கத்திலிருந்து வரல. என்னுடைய உழைப்பு, என்னோட முன்னோர்களுடைய உழைப்பு.
உழைப்பை நம்பாததுனாலதான் உங்க ஜாதி பேரே பக்கத்துல உங்களுக்கு தேவைப்படுது. கார்த்திக்னு ஒரு பேர் எடுத்துட்டோம்னா கார்த்திக்ன்றவன் இப்படி உழைச்சிருக்கான், கார்த்திக் இவ்வளவு பெரிய ஆளுன்னு வரும். உங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்ல, அதனால என் ஜாதி பேர் போட்டு அந்த நம்பிக்கையில நம்ம இப்ப வாழ்ந்துக்கலாம்னு ஒரே உங்க உழைப்புல நம்பிக்கை இல்லாத ஒரு இன்செக்யூரிட்டினால உங்களுக்கு வருது.
நான் ஒரு விவசாயி, எனக்கு எனக்கு நான் ஒரு விவசாயி, எனக்கு நீ வந்து நம்பிக்கை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நீ எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் கிடையாது. நான் எனக்கு தெரியும் எல்லாமேன்ற ஒரு திமிரு அதுவும் உங்களோட ஜாதியில இருந்து தான் வருதுன்னு நாங்க சொல்றோம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
கலாச்சாரம், சீரழிவு, what ever follow பண்றது எல்லாமே இதுல இருந்து போகுதுங்க. ஒரு பொண்ணு வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ இல்ல அந்த பையன் வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அழியறது இந்த ஜாதி தான்.
இப்ப நீங்க நீங்க வந்து கேஸ்ட் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்போல பேசுறது ஒரே பாயிண்ட், கேஸ்ட் அழியல சார், ஒரு கேஸ்ட் அழியுது சார்.
நீங்க சொல்றதுக்கான டேட்டா கிடையவே கிடையாதுங்க ஆக்சுவலா.
அப்படியா? அப்படித்தான்.
ஒரு பையன் வந்து எந்த பக்கம் இருக்கிறானோ அவனோட கேஸ்ட் தான் ஃபாலோ பண்றாங்க. இதுதான் ஜெனரல் ரூல்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
எதற்காக ஒருவர் ஜாதி பெயரை தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அவ்வளவுதான்.
இந்த இடத்துல நான் ஜாதி குறிப்பிட்டு தான் ஆகணும். அங்க ஒருத்தர் சொல்றாரு சொல்றாரு, அதுதான் தமிழ்நாட்டோட சாதி. ஆனா அதையே சொல்லிக்கிறது ஒரு ஸ்டைல் ஃபேக்டர்.
இங்க வா.
வடநாட்டு சாதிகளை இங்க எப்படி அப்படியே நம்ம ஒரு மேனிபுலேட் பண்ணி நம்ம அந்த ஒரு சொசைட்டிக்கு ஏத்த மாதிரி அவங்க இப்படி அப்படி சொல்லிக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரு நியூஸ் படிக்கிறேன், இன்னொரு கேஸ்ட் பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டா அப்படின்றக்காக வெட்டி கொன்னாங்க ஒரு இடத்துல.
இயற்கையோட சமநிலை தவறும் போது நடக்கிற அழிவு மாதிரி மனுஷனோட சமநிலை தவறும் போது நடந்துருது.
ஸோ அந்த நியூஸ் நான் படிக்கிறப்போ ஒரு சாதாரண மனுஷனா எனக்கு கோவம் வருது. படிக்க படிக்க வெட்டி கொன்னவே ஏன் ஜாதி காரே அப்படின்றப்போ கோவம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அவன் எதுக்கு அந்த பொண்ணை போய் லவ் பண்ணா அப்படின்னு சொல்லி குறையுது. ஆக்சுவலா
நம்ம சாதிக்கார பையன்ல அந்த பாசம் இல்லாமையா போகும்.
ரொம்ப பக்குவப்பட்டு ரொம்ப அறிவா இருந்தா தான் நம்ம இதை விட்டு வெளியே போக முடியும்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
உங்க பேர் என்ன தம்பி?
பாண்டியராஜன்.
அவ்வளோ அதாவது அதோடைய அந்த மைனூட் ஏரியால இருந்து டச் பண்ணி ஒரு இடத்துல பியூட்டிஃபுல்லா சொன்னாரு.
கத்துக் கொடுக்கணும் ஐயா.
கத்துக்கணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கணும்.
எல்லாரும் அதே இடத்துக்குள்ள தான் இருக்கும். ஆனா பொது வழியில இருந்து நான் அதை காட்ட மாட்டேன். I will not celebrate. அதை நான் கடந்து வர முயற்சிக்கணும். எனக்குள்ள இருக்குதான், அதை கடந்து வரதான் நான் முயற்சி பண்ணணும். அது மேல ஏறின்னு நான் பிரயாணம் பண்ணக்கூடாது.
கை கொடு, கை கொடு.
முடிச்சதுக்கு அப்புறம் தான் என் பேருக்கு பின்னாடி ஜாதியை சேர்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் கிடைச்ச மரியாதை மதிப்பு இதை வச்சு என் பையனுக்கு இன்னைக்கு ஆறு வயசு பையன் இருக்கான். அவன் ஸ்கூல் சர்டிபிகேட்டை தீரா தான் பதிவு பண்ணிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
எந்த school?
Global international school.
It's global school, right?
Yeah, global school.
அதுல பெரும் படுறதுக்கு ஒண்ணு இல்லைண்ணா.
நான் என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா, உங்க எல்லாரையும் கூட ஆட் பண்ண சொல்றேன். உங்க நேம் ஆட் பண்ணுங்க. Everyone don't feel that you are நீங்க கீழ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. போடுங்க, முன்னேறுங்க, காட்டுங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப இப்ப நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க பாத்தீங்களா? இப்ப நீங்க சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து it comes from the position of power.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆக்சுவலா நான் ஆம்பளையா பிறந்துட்டேன், மீச வைக்காம இருக்க முடியுமா? ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இந்த ஒரு இது வருது?
ஏன் ஏன் வரக்கூடாதுன்னு கேட்க, ஏன் வரக்கூடாது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஜாதி பேர் வச்சாலும் உங்களுக்கு ஆபத்து வராது நீங்க நம்புறீங்க, நடக்காது. இங்க இருக்கக்கூடிய பேக்வர்ட் கிளாஸ்ல நாலு கம்யூனிட்டி எல்லாத்தையும் கையில கொண்டுட்டு போயிரும். கான்ட்ராக்ட் எங்களுக்கு தான்மா, டெண்டர் முழுக்க அங்க போகும், கான்ட்ராக்ட் முழுக்க அங்க போகும். அப்ப அதிகாரம் யார் கையில இருக்கும்?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
யாரெல்லாம் அதை கைக்குள்ள கொண்டு போயிட முடியுமோ அந்த ஜாதிக்காரங்களே அப்படி செய்யாதேங்கிறான். நாலு ஜாதி இங்க தமிழ்நாட்டுல பேக்வர்ட் கிளாஸ்ல பெரிய ஜாதி இருக்கு, அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்களே இதை செய்யாதேன்னு சொல்றான். நீங்க செய்யின்னு சொல்றீங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
இவங்க பேசுறது எப்படி இருக்குதுன்னா, லைக் அவங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் பண்றதுக்கான ஃபீல்டு இப்போ இல்ல. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்கறதுனால இவங்களுக்கு டைரக்டா டிஸ்கிரிமினேஷன் பண்ண வாய்ப்பு இல்ல. சோ இன்டெலெக்சுவலா ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணணும்ட்டு கேஸ்ட் நேம் பின்னாடி ஆட் பண்றது இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
Is it ராம்ஜியா?
Sir, உங்க பேர் என்ன சார்?
என்னோட நேம் ராஜ்குமார்.
ஜாதி சர்டிபிகேட் எடுத்திருக்கீங்களா எடுக்கலையா?
நான் ஜாதி சர்டிபிகேட் எடுத்திருக்கேன்.
போதுமா சார்?
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே.
நீங்க எல்லாருமே ஒரு விஷயம் சொல்றீங்க, ரிசர்வேஷன், ஸ்கூல் சர்டிபிகேட், இதுலலாம் மட்டும் நீங்க பாயிண்ட் பண்றீங்க. ஏன் பாயிண்ட் பண்றீங்கன்னா அதன் மூலமா ஒடுக்கப்பட்டவங்களுக்கு கிடைக்கிற நீதி உங்களுக்கு வந்து வைத்தறிச்சல் கொடுக்குது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஜாதி வெறியில கொலையெல்லாம் நடக்குது, அவங்களெல்லாம் கேட்டுக்கிட்டு என்கிட்ட வான்னு நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். இன்டென்சிவான விஷயத்துக்கு போறதுக்கு யார் காரணம்னா பேசிக்கா சின்ன சின்ன காஸ்டிசமான விஷயங்களை பண்றவங்க தான் காரணம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அவர் ரொம்ப கிளியரா சொல்றாரு, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்க அருவாளை தூக்கி திரியறவன் தான் ஜாதி வெறிய கோவக்காரன் அர்த்தம் இல்ல. மைல்டா வந்து உங்க ஜாதி பேரை பக்கத்துல போட்டுக்கிறப்ப, ஓ ஜாதி பேர் போட்டுக்கலாம் போல இருக்கே, ஓ அப்போ அப்ப அப்படியே இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நீங்களும் ஜாதியை தூக்கி பிடிக்கிற எல்லாருமே காஸ்டிஸ்ட் தான் சொல்றாரு.
டாக்டர் மொக்கச்சாமி.
ஹலோ.
என்னோட பேர்ல சர்நேம்ல ஒரு ஒரு காஸ்ட் நேம் இருக்கு, இன்னொருத்தருக்கு இன்னொரு காஸ்ட் இருக்குன்னா நான் அவர் கூட பழகாமையோ இல்ல அவர் ஒதுக்கி வைக்க போறதோ இல்ல. நான் இதுதான், நீங்க இதுதான், இருந்தா நம்ம சேர்ந்து வாழலாம் தான் நாங்க சொல்றோம்.
அதுதான் ஏன் இதுதான், நீங்க இதுதான், அது ஏன் சொல்லணும்?
அவங்க கிட்ட இருந்து தான் வருது.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
நீங்க யாருமே காஸ்ட் நேம் பின்னாடி போடாம இருந்தானா அது ஒரு முதல் ஸ்டெப். அதுக்கு அடுத்து என்ன ஆக்டிவிட்டின்றத நம்ம பார்க்கணும். நீங்க பண்றது ரெக்ரெசிவான விஷயம், பின்னாடி இழுத்துட்டு போறீங்க, அவ்வளவுதான்.
அப்படி துப்பு.
ரொம்ப நாள் கழிச்சு ஹோல் இந்தியாவே பார்த்த ஒரு நான் கிரிக்கெட் ஈவெண்ட்னா பிவி சிந்துவோட ஒலிம்பிக் கேம். இன்னைக்கு ஹைலி சர்ச் பண்ண டேர்ம் பார்த்தீங்கன்னா பிவி சிந்துவோட கேஸ்ட்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஒருத்தர் வெற்றியாளர் அப்படின்னு நீங்க நம்பிட்டா அவர் என்ன காஸ்ட், அவர் ஏன் காஸ்டோட இழுத்துக்கிறதா, அவர் என்ன காஸ்ட்காரன்னு ஏன் தெரிஞ்சுக்க பாக்குறீங்க?
அவங்க நம்மளாம் இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், ஒரு சந்தோஷம், பெருமை, அந்த மாதிரி தான் பாக்குறாங்க.
That is stupidity, obviously.
Where it comes from? Where it comes from? If that is stupidity, what is this?
எஸ்பினா SP தாயா? இவங்க அப்பப்ப வாழ ஒட்ட நறுக்கிட்டே
தகுதி இருந்தோம். என் கூட பிறந்த தம்பிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன். இப்ப அவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த சமுதாயம், இந்த உறவினர் இவங்க பாடத்துக்கு வர மாட்டாங்க, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான் என் தம்பி.
நான் ரொம்ப ஜாதி வெறியோட இருக்கேங்க, ஜாதி தான் முக்கியம்னு இருக்கிறேன். அப்படிப்பட்ட எண்ணத்துல இருக்கிற என்ன என் ஜாதியோ என் ஜாதிக்காரனோவா காப்பாத்துறான்?
செஞ்சிருக்கு சார், இவர் பொய் சொல்றாரு சார்.
என்னங்க
சாதி வெறியோட இருந்த நானு பிறகு உணர்வா மாறினேன். இன்னைக்கு நான் எதிர்மறையான கொள்கை எடுத்தேன்னா என்னோட நிலைமை நீங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
கடைசியில ஒரு சொந்தக்காரன் இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் சொன்ன போறான், இவன் பொய் சொல்றான்னு. இப்படி சொல்ற உங்களுக்காக அவர் எதுக்கு ஜாதி பிரியத்தோட இருக்கணும்னு கேட்கிறார்.
இப்படி இருந்தீங்கன்னா நீ பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நீங்கெல்லாம் கொஞ்சம் சிலுக்கு சட்டை போட்டுட்டு அப்படி மேல இருந்த வாக்குல இந்த உரையாற்றிட்டு போயிடுவீங்க ரைட்டா? உங்க பின்னால வெள்ளை சட்டை போட்டு ஒரு பார்ட்டி இருக்கே, அதுதான் வெறி பிடிச்சி போய் நிற்கும்.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா
எதுக்கு இத்தனை எப்படி? எதுக்கு இவ்வளவு சத்தமா?
கவனிச்சு பாத்தீங்கன்னா நீங்களாம் அந்த சார் வந்து ப்ரொஃபஸரா இருக்காப்ல, நீங்க ஒரு நல்ல அமைப்புல இருந்து வருது, நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம்.
கொடுப்பீங்க. பக்கத்துல கொடுங்க அவர்கிட்ட. சார் ஒரு நல்ல அமைப்புல இருந்து ஒரு பையன் வர்றான், வேற ஜாதி, நீங்க கொடுப்பீங்களா?
அது முடியாது.
முடியாது சார்.
முடியாது.
எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, என்னைக்குமே விலக மாட்டேன்.
இருக்குல்ல? பையன் ஆசைப்படுறான்,
பையனாவது பொண்ணாவது.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
அவர் அவ்வளவு நேரம் பேசினவர் கையை கட்டிக்கிட்டு இப்ப பேசாம பக்கத்துல இருக்க காலேஜ் ஓனருக்கு பொண்ணை கொடுப்பேன்ட்டார். பக்கத்திலே உட்கார்ந்துருக்க அந்த பார்ட்டி இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம முடியாதியா முடியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நீங்க என்ன பண்றீங்க? அவர்ட்ட கொடுங்க, அவர்ட்ட கொடுங்க, நீங்க அவர்ட்ட கொடுங்க மைக்க.
டூ வீலர் மெக்கானிக்கலா இருக்கேன்.
பாருங்க, டூ வீலர் மெக்கானிக்கா இருக்கிறார் அவர்.
நான் இப்படி இருக்கிறதுனால அவனுக்கு என்ன கெட்டு போச்சுன்னு கேக்குறேன்.
நீ மனுஷனே இல்ல.
நீங்க சொல்றீங்கல்ல ஜாதி எனக்கு என்ன பிரச்சனை, நல்லா தானே இருக்கிறோம், ஏன்டா கெடுக்குறீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல. உங்க ஜாதியிலேயே சாதாரண நிலைமையில இருக்க ஒருத்தர் அந்த ஜாதி ஏன் காப்பாத்துறேன்னு அவர் கேக்குறாரு.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினது இல்ல.
பணக்கார வசதியானவங்க ஏழ்மையா இருக்க கல்யாணம் பண்றாங்க சார்.
அப்படி கொடுக்குறாங்களா இப்போ?
அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி கொடுக்குறாங்க சார்.
சார் அப்ப ஸ்டேட்டஸ பாக்குறீங்களா ஜாதி பாக்குறீங்களா நீங்க?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
நீங்களே உங்க ஜாதியிலே ஒரு ஜாதி வச்சிருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல சார்.
உங்க குடும்பங்கள்ல சமீப காலமா கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல பையன் பணக்காரன் பொண்ணு ஏழை தான், ஆனா கட்டினாங்க. ரெண்டு சொல்லுங்க.
நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்.
இல்ல அது வந்து ஓரளவுக்கு பார்த்தா பொய் சொல்லக்கூடாது சார், நான் அதை ஒத்துக்கிறேன்.
இல்ல
இங்க வா.
என்னதான் என்னோட ஜாதிக்காரனா இருந்தாலும் அவனுடைய ஒரு ஃபைனான்சியல் பொசிஷனை பார்த்து தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த ஜாதிங்கிற ஒரு விஷயமே காணாம போயிடுது. அந்த ஃபைனான்ஸ் மட்டும் தான் அங்க நிக்குது.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
ஒரு ஒரு டாப் லெவல்ல இருக்க சோ கால்டு செலிபிரிட்டிஸோ இல்ல ஒரு ஹை சொசைட்டில உள்ளவங்களோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல உள்ளவங்களோ இந்த பேரியரை ஈஸியா உடச்சு தள்ளிட்டு போயிடுறாங்க. பணம் அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் தான் அவனுக்கு கொடுக்குது. இதை உடைக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம்னா நம்ம வந்து ஃபைனான்சியல் பேரியரை உடைச்சு எடுத்துட்டோம்னா இந்த கேஸ்டோட பேரியரை வந்து ரொம்ப ஈஸியா
மாநாடு நடத்தி நீங்க ஒட்டக்கூடிய போஸ்டர்ல ஒரு ஹீரோவை வைக்கிறீங்களே, ஒரு பிரபலமான நடிகரை வைக்கிறீங்களே, அவர் உங்க ஜாதியில பொண்ணு எடுக்கல.
ஆமா,
நீங்க அவங்களெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்றீங்க? ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரனை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஒரே காரணம் பொருளாதாரம்,
அவ்வளவுதான்.
வெக்கமா இல்ல?
சரி, இப்போ உங்க வீட்டுல பையனா பொண்ணா வேற ஜாதியிலேருந்து ஒருவரை காதலிக்கிறாங்க, தகுதியானவர். தகுதியானவர்னா நீங்க நினைக்கிற நல்ல குணங்கள் உள்ளவர், திருமணம் செஞ்சு கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா.
தாழ்த்தப்பட்ட சமூகமா இருந்தா கண்டிப்பா.
கண்டிப்பா.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு இவங்களை காத்துக்கிட்டு இருக்கிறீங்க? திரு கரு பழனியப்பன், இன்னொருவர் நடிகை பார்வதி நாயர் அவர்கள். Let's welcome. What is that Parvathi நாயர்னா என்ன?
Nair is my community name.
Community
சொல்லிட்டு சிரிக்கிற வெக்கமா இல்ல?
Only the higher caste people, Nair, Nambudri, அந்த மாதிரி, they love saying that என்னோட caste இது.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு, பாத்தியா?
They like or appreciate somebody who's doing well, who's smart, who's intelligent, who has a good personality. அவ்வளவுதான்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
அதுதான் உண்மை நினைச்சிருந்தாங்கன்னா, இதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, she should not subscribe to something called caste.
First of all, the caste system did not start to differentiate people.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
தொழில் சார்ந்து பிரிக்கப்பட்டார்கள். அவர்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்ல. ஒருத்தன் டீச்சரா இருந்தான், ஒருத்தன் விவசாயியா இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, உங்க வீட்டு கக்கூஸ் கழுவுனால அவன் எங்க இருந்தான்? அவனுக்கு ஒரு தொழில் வச்சிருந்தீங்கல்ல, அவன் பேரை போட்டுக்கவே முடியல பின்னாடி. அங்கதான் பிரச்சனை.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
அந்த பையன் கேட்க விரும்புறது, இவ்வளவு கருத்து வச்சிருக்கிற பார்வதி நாயர் ஏன் நாயரை பின்னுக்கு வச்சிருக்கீங்க, விட்டுறலாமேங்கிறார் அவர்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நீங்க அரை மணி நேரமா கேட்டே இருந்தீங்க இல்லையா, கேரளாவுல இவ்வளவு எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் இந்த சாதி பேர் போட்டுட்டே இருந்தாங்களே, இங்க அப்படி இல்லையே, அங்க இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான், இங்க பெரியார் இருந்தாரு, அங்க பெரியார் இல்ல.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
ஒருத்தர் சொன்னார்ல, எங்க ஊர்ல வந்து மேற்கு தமிழ்நாட்டுல ஒன்று இருக்கு, நாயக்கர் தோட்டம் இருக்கு, கவுண்டர் தோட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அங்க பிரச்சனை. சக்கிலிய தோட்டமே இல்லையே, நிலம் அவன்கிட்ட வந்து சேர்ந்துச்சா?
அவன் பழம் இல்லடா, பழம் தின்னு கொட்டை போட்டவன்.
கரெக்ட்லி செட். இந்த ஏரியாவிலே நமக்கு இருக்கிற ஒரே எனிமி இவன் தான்டா.
இதுல ஜாதியே பெருமை இல்லைங்க, ஒரே பெருமை தாங்க உலகத்துல. பணம் இருக்கவன், பணம் இல்லாதவன். என்கிட்ட பணம் வந்துருச்சுன்னா இந்த சமூகம் என் ஜாதியை பத்தி அக்கறையே செலுத்தாது, என்னைய மேல தூக்கிக்கும்.
இங்க காசு வைக்காம எந்த காரியமும் நடக்காது சிவாஜி.
உங்க உயர் ஜாதி பெருமையை பின்னாடி போட்டுட்டே இருக்கீங்க, என்னால போடவே முடியலங்க. இதை செய்யலாமா நீங்க?
சார், நான் போடுறதுனால உங்களுக்கு வலிக்குதுன்னா, நான் அப்படி நினைச்சு போடல, ஆனா நான் போடுறதுனால உங்களுக்கு வலிக்குதுன்னா எனக்கு அது தேவையில்லை.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சம்
பெருவாரியான மக்கள் இருக்க சாதினா என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படணும். இல்லைன்னா நான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எஜுகேட்டட் கேஸ்டா இருந்தேன்னா அதை பறைசாட்டிக்கணும், நான் ஒரு முன்னேறிய சமூகத்திலிருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேலை பார்க்குற இடத்துலயே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிறாங்க அவங்க, என்கிட்ட வச்சுக்காதன்ற மாதிரி.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னாடி அவங்க இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் தாட் தோணும். நான் தமிழ்நாட்டில் இருக்கோம், ரெவல்யூஷன்லாம் நிறைய நடந்திருக்கு கேஸ்ட் வச்சு. இவங்க ஏன் அந்த ரெவல்யூஷன்லாம் தெரியாம இருக்காங்க, நம்ம மேல தப்பு அப்படின்னு
ஓகே, கடுப்பா இருக்கும்.
ஆமா. என்ன ஓமா?
அப்ப ஒன் லைன் தான் அவங்க சொல்றாங்க சுத்தி சுத்தி. நான் உன்னை விட மேலேன்னு காட்டிக்கிறதுக்காக தான் நீங்க ஜாதி பேரை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க.
கிரவுட்ஸ், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆமா ஆமா.
சரி,
இவங்க வந்து சத்தமே இல்லாம வரலாறு மாத்தி எழுதிட்டு இருக்காங்க. இந்த தலைவர்னா இந்த ஜாதி, இந்த தலைவர்னா இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி மாத்தி எழுதிட்டு இருக்காங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை பயங்கரமா கொண்டாடுறாங்க. இதை பார்க்க பார்க்க சைக்காலஜிக்கலா நான் என்ன பண்றேன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒதுங்குறேன் கொஞ்சம் கொஞ்சமா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் எனக்கான தலைவர் இல்லையோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து எனக்கு வருது. நான் வேற கேஸ்ட், வீரபாண்டிய கட்டபொம்மனை நான் வந்து கொண்டாடவே கூடாதா? அவர் வந்து ஜாதிக்காக உழைக்கல.
நீதான்டா புள்ள. யோ பாத்தியா?
இந்த மாதிரி தான் எல்லா தலைவர்களுமே யாருமே ஜாதிக்காக உழைக்கல. இந்த ஐடென்டிபிகேஷனால எல்லாருமே ஜாதிக்குள்ள வர்றாங்க. எல்லா பொதுப்படையான விஷயங்களும் ஜாதிக்குள்ள வருது அப்படின்றதான் என்னோட பங்கு.
எங்க ஊர்ல வந்து ஜாதி விட்டு ஜாதி மாறினா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
இன்னமும் அப்படி இருக்கா?
இன்னமும் இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எது காதல் திருமணம் செய்தால் ஊரை விட்டு ஒதுக்கி
ஊரை விட்டு ஒதுக்கிற அந்த சமூகம் இன்னும் எங்க ஊர்ல இருந்துகிட்டு இருக்கு. செந்துறைன்னு ஒரு கிராமம் திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
என்னுடைய பையன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணை விரும்பி நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு வந்து என்கிட்ட சொன்னான்.
வெரி குட்ரா, கை கொடு.
வெரி குட்டா.
அந்த பொண்ணு வேற ஜாதி. எங்க மிஸ்ஸஸ்ட்ட நாங்க பேசும்போது எங்க மிஸ்ஸஸ் ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணான். நான் சொல்லிட்டேன், உங்க அம்மாவுடைய விருப்பத்தையும் பார்க்க வேணாம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு நான் பெர்மிஷன் கொடுத்துட்டேன்.
என்ன மனுஷன்
இருந்தாலும் அவன் என்ன பண்ணான், அப்பா அம்மா சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தான். ஆனா நடக்கல. எங்க மிஸ்ஸஸ் ஒத்துக்கல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
வேற வழி இல்ல, ஜாதியை பத்தி நீ கவலைப்படாதா, போய் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லி தனியா போய் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய மிஸ்ஸஸோ எங்க வீட்டாளுக்குள்ள யாருமே வரல.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
இப்ப அவங்க பையனுக்கு நீங்க தான் ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இப்ப அப்படி செஞ்சு வச்சது தப்புன்னு தோணுதா?
நான் எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிருக்கேன்.
கை கொடு, கை கொடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தனியாவது யார் ஒத்துக்கலனாலும் பிள்ளை சந்தோஷம் முக்கியம். நீங்க போய் நின்னு பண்ணி வச்சுட்டீங்க.
நானும் அடிப்படையில் ஒரு ஆசிரியர். ஆசிரியருங்கிற முறையில வந்து ஜாதி வித்தியாசம் பார்க்க மாட்டேன் ஆரம்பத்துல இருந்து. என் பையன் எந்த ஜாதி பொண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி அவன் சந்தோஷமா இருக்கணும், அந்த ஒரே எண்ணத்தினாலதான் நான் சம்மதிச்சேன். அவன் சந்தோஷமா இருக்கான், அது போதும்.
ஜாதி பேரை சொல்ல கூச்சம் வர்றதுதான் சரி. ஜாதி பேரை தெரிந்து கொள்ளுகிறவர்கிட்ட சொல்லாம தவிர்க்கிறது இருக்குல்ல, அதுதான் சரி. தமிழ்நாடு ப்ரொக்ரசிவ் ஸ்டேட்டுங்கிறதுக்கான அடையாளமே அதுதான். அதை நீங்க ஒரு நாள் விட்டு கொடுத்துறாதீங்க.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.